தமிழகம் முழுவதும் கோடை வெயில் காலத்தில் பல்வேறு இடங்களில் மின்வெட்டு. இது மின்மிகை மாநிலமா அல்லது மின் பற்றாக்குறை மாநிலமா? தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு வருத்தம் அளிக்கிறது. அரசு அந்த அறிவிப்பை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். தமிழகத்தில் கடந்த 10 நாட்களில் தமிழகம் முழுவதும் 10 கொலை. சட்டம் ஒழுங்கு சரியில்லையா அல்லது அதிகாரிகள் சரியில்லையா? பிரதமர் மோடி தியானம் செய்ய பல்வேறு இடங்களில் உள்ள நிலையில் கடைக்கோடியான கன்னியாகுமரியில் செய்வது ஏதோ அரசியல் உள்நோக்கம் உள்ளது என காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற புரட்சி பாரத கட்சி புதிய நிர்வாகி அறிமுக கூட்டத்தில் அக்கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் பேட்டி. காஞ்சிபுரம் அடுத்த வெள்ளகேட் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் புரட்சி பாரத கட்சியில் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் SPC Dhanasekar அவர்களை நியமிக்கப்பட்டு மேற்கு மாவட்டத்தில் பல்வேறு புதிய பொறுப்புகள் உருவாக்கப்பட்டு புதிய கட்சி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் புரட்சி பாரத கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் கலந்து கொண்டு புதிய கட்சி நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தினார். புரட்சி பாரத கட்சியின் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்தில் வருகை தந்த கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தியாருக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர் சந்தித்த ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் பேசுகையில், கோடை வெயில் காலங்களில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருவதால் தமிழ்நாடு முதல்வர் மின்மிகை மாநிலமாக இருப்பதாக தெரிவிக்கிறார். தமிழ்நாடு மின்மிகை மாநிலமா அல்லது மின் பற்றாக்குறை மாநிலமா? மின் பற்றாக்குறை இருப்பது அனைவருக்கும் தெரியும். மின் பற்றாக்குறையை சரி செய்ய துறை கூடுதல் அதிகாரிகள் நியமித்து சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கடந்த 10 நாட்களில் தமிழகம் முழுவதும் 10 கொலை நடைபெற்று வருகின்றது. இது சட்டம் ஒழுங்கு சரியில்லையா அல்லது அதிகாரிகள் சரியில்லையா? உள்ளூர் காவல்துறை தவறு செய்து வருவதற்கு உதவியாக இருக்கிறார்களா என ஆராய்ந்து பார்த்து சரி செய்ய வேண்டும் என்றார். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சுங்கச்சாவடியில் கட்டண உயர்வு வருத்தம் அளிப்பதாகவும் அரசு அந்த அறிவிப்பை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும், இந்தியாவில் பல இடங்களில் தியானம் செய்யப்பட்டுள்ளது. கடைக்கோடியான கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்வது ஏதோ அரசியல் உள்நோக்கம் உள்ளது என்றார். இந்நிகழ்வில் புரட்சி பாரதம் கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் SPC Dhanasekaran அவர்களுடன் மாநில முதன்மை செயலாளர் டி. ருசேந்திரகுமார், மாநில நிர்வாகிகள் Poonganagar P. Kamaraj, Mullai K. Balaraman, Selvam P. Vincent, R. Saravanan, Bharani P. Mari, Kutty, K. M. Sridhar, Edmund Raghunath, Thomas, Barnabas, Ramesh, Mathivasan, Muthuraman, Sekar மற்றும் நிகழ்வுக்கான வரவேற்புரையை காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கோ. பவளரசன் அவர்கள் வழங்கினார். வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் RK. Ramesh, Kanchipuram மாநகர செயலாளர் குட்டி என்ற எஸ். சத்யசீலன், ஒன்றிய செயலாளர் எம். பிரபு ஆகியோரும் வரவேற்புரை நிகழ்த்தினர். மேலும் நிகழ்வின் போது நிர்வாகிகள் மாவட்ட பொருளாளர் மு. அன்னக்கிளி, மாவட்ட இணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் கூரம் ஆர். செல்வம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் வதியூர் எஸ். பாலு மற்றும் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டத்தில் அடங்கிய ஒன்றிய நகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
உண்மையாக சொல்லணும்னு சொன்னாக்கா மக்களுக்கு தெரியும், இது மின்மிகை மாநிலமா இல்லை பற்றாக்குறை மாநிலமா என்று மக்களுக்கு தெரியும். அதே போல் உங்களுக்கு ஊடகவியலாளர்களுக்கு தெரியும். இது உண்மையாக பல இடங்களிலே மின் பற்றாக்குறை இருப்பது அனைவருக்கும் தெரியும். அதை மிகுதி மின் மாநிலமாக உருவாக்க வேண்டும் சொல்லிவிட்டால் பத்தாது, கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்க வேண்டும். அந்த துறைக்கு இன்னும் பல உத்தரவுகளை கொடுத்து மின்சாரத்தை இன்னும் அதிக அளவிலே சேகரித்து தமிழ்நாடு முழுக்க இந்த கோடை சீசனில் இது மின்சாரம் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆகவே இன்னும் அந்த துறைக்கு அவர் புத்துணர்ச்சி கொடுத்து மின் மிகுதி மாநிலமாக உருவாக்க வேண்டும். இன்றைக்கு இருப்பதை போல அதை தவிர்த்து உருவாக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது, நோக்கமாக இருக்கின்றது. அதை முதலமைச்சர் அவர்கள் திறம்பட செயல்பட வேண்டும் என்று கேட்கின்றோம். அதே நேரத்திலே பல இடங்களிலே தொடர்ந்து கத்தி குத்துகள், தொடர் வழிப்பறிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 10 நாளுக்குள் 10 கொலைகளுக்கு மேல் நடந்திருக்கின்றது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக. ஆக சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, அல்லது சட்டம் ஒழுங்கை நிர்வகிக்கின்ற அதிகாரிகள் சரியில்லையா, அல்லது உள்ளூரில் இருக்கின்ற காவல்துறையினர் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார்களா என்று அதை தெளிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக இந்த கொலைகளெல்லாம் நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது மது போதைதான். அதிலும் கூட கஞ்சா, கொக்கைன் போன்ற மிக கொடூரமான இந்த போதைகள் தான் இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழித்து இது போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதற்கான ஒரு செயல் நடைபெறுகிறது. ஆகவே இந்த மது போதைகளை ஒழிப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். காவல்துறை இன்னும் கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். சுங்க கட்டணம் 100 கிலோமீட்டருக்குள்ளார சுங்க கட்டணமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிற சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற சுங்க கட்டணம் கூட மறுபடியும் அதனுடைய விலையேற்றம் இருக்கிறது என்று சொன்னால், அதிலும் ஒவ்வொரு சுங்க இடத்திலும் 20 ரூபாய் ஏற்றுகிறார் என்று சொன்னால் உண்மையாக அது வருத்தம் அளிக்கக்கூடியது தான். அது அரசு அதை அந்த அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கேட்கின்றோம். இது ஏழை மக்கள் அதிகமாக பயன்படுகின்ற இடம். அதிலும் குறிப்பாக அதிகமாக விவசாயிகள் எல்லாம் இங்கே புழங்குகின்ற இடம். ஆகவே அரசு சொல்லுகின்ற அந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று புரட்சி பாரதம் கேட்டுக்கொள்கிறது. அதாவது இப்போ சீமான் கூட நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்கிறாரு, பிஜேபியும் நாங்கள் தான் ஜெயிப்பேன்னு சொல்கிறாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருமே வந்து நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்கிறாங்க. அது போல் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம், நாங்களும் அதை சொல்லித்தானே ஆகணும். எங்களுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நாங்கள் கூட்டணிக்கு நாங்கள் சரியாக வேலை செஞ்சுருக்கிறோம். அதனால் அதிமுக ஜெயிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார், இப்போ தேர்தலுக்கு அப்புறம் கருத்து கணிப்பு வந்து இந்தியா கூட்டணி தான் மத்தியில் ஆளுநர் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. அதை பற்றி?
இல்லை, இந்தியா கூட்டணி ஆளும் கருத்து கணிப்பு வந்தாக்கா உண்மையே சந்தோஷம்தான். ஆனால் மறுபடியும் இன்றைக்கி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்திய கூட்டணியை தள்ளிட்டு பிஜேபி முன்னேறுகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதையும் பார்க்கணும். எதுக்கு பிரதமர் தமிழகத்தினுடைய கடைக்கோடியாக இருக்கிற விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. இந்நாட்டில் எத்தனையோ இடம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து பண்ணுறோம். அதுலேயும் ஒரு அரசியல் இருக்குது. இதனுடைய எதிரொலி வந்து அங்கே இன்றைக்கி நடந்தது இல்லையா தேர்தல், அந்த தேர்தலுக்கு ஏதாவது ஒரு சாதகமாக இருக்குன்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் அது அந்த பகுதியில் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இங்கே வந்து பண்ணுறதுக்கான காரணம் தெரியல, அதில் என்ன அரசியல் இருக்குதுன்னு தெரியல. ரைட்.